இன்னைக்கு நம்ம பேச போறது ஒரு மாபெரும் அறிவியல் கண்டுபிடிப்பு பத்தி, செயற்கை சூரியன். ஆமாம், சூரியனைப் போலவே பூமியில ஆற்றலை உருவாக்க முடியும்னு கற்பனை பண்ணி பாருங்க. இந்த வீடியோவுல இந்த செயற்கை சூரியன் எப்படி உருவாக்கப்படுது, எப்படி வேலை செய்யுது, எவ்வளவு சக்தி வாய்ந்தது, இதுக்கு பின்னால யாரு இருக்காங்கன்னு விரிவா பார்க்க போறோம். தயாரா? வாங்க ஆரம்பிக்கலாம். சரி, இப்போ செயற்கை சூரியனை எப்படி உருவாக்குறாங்கன்னு பாப்போம். இது ஒரு ரொம்ப பெரிய பொறியியல் சவால், தெரியுமா? இதுக்கு முக்கியமா டோகமாக்னு ஒரு வளைய வடிவ கருவி பயன்படுத்தப்படுது. முதல்ல மிக அதிக வெப்பத்தை தாங்குற உலோகங்கள் தேவை. பின்னர் பிளாஸ்மானு ஒரு சூடான பொருளை கட்டுப்படுத்த சக்தி வாய்ந்த சூப்பர் கண்டக்டிங் காந்தங்கள் உபயோகிக்கப்படுது. எரிபொருளா ஹைட்ரஜனோட டியூட்டீரியம் மற்றும் ட்ரிடியம்னு ரெண்டு ஐசோடோப்கள் பயன்படுத்தப்படுது. இந்த பிளாஸ்மாவை 150 மில்லியன் டிகிரி செல்சியஸ் வரை சூடாக்க மைக்ரோவேவ்ஸ் அல்லது லேசர்கள் பயன்படுத்தப்படுது. இவ்வளவு பெரிய கருவியை உருவாக்க உலகம் முழுக்க ஆயிரக்கணக்கான விஞ்ஞானிகள் பல வருஷமா உழைக்கிறாங்க. உதாரணமா பிரான்சில் இருக்கிற ஐட்டர் திட்டம். இது 35 நாடுகளோட கூட்டு முயற்சி. நம்ம இந்தியாவும் இதுல பெரிய பங்கு வகிக்குது, தெரியுமா? இப்போ செயற்கை சூரியன் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். முதல்ல ஹைட்ரஜன் ஐசோடோப்களை டோகமாக்குள்ள செலுத்துறாங்க. இவை 150 மில்லியன் டிகிரி செல்சியஸ் வெப்பத்துல பிளாஸ்மானு ஒரு நிலைக்கு மாறுது. பிளாஸ்மானு மின்னூட்டம் உள்ள துகள்களோட கலவை. இந்த பிளாஸ்மா ரொம்ப சூடா இருக்கும், அதனால டோகமாக் சுவர்களை உருக்கிடும். அதை தவிர்க்க சக்தி வாய்ந்த காந்தங்கள் பயன்படுத்தி பிளாஸ்மாவை மையத்துல மிதக்க வைக்கிறாங்க. பிளாஸ்மாவுல உள்ள ஹைட்ரஜன் அணுக்கள் ஒன்னோட ஒன்னு மோதி இணைஞ்சு ஹீலியமா மாறுது. இந்த இணைவு நடக்கும்போது பெரிய அளவு ஆற்றல் வெளியாகுது. இந்த ஆற்றலை வெப்பமா மாற்றி நீரை ஆவியாக்கி டர்பைன்களை சுத்தி மின்சாரமா மாற்றுறாங்க. ஆனா இந்த இணைவை நீண்ட நேரம் தொடர்ந்து செய்யறது இன்னும் கொஞ்சம் கஷ்டம். ஆனாலும் சீனாவோட ஈஸ்ட் டோகமாக் 2025ல 1066 செகண்ட்ஸ் பிளாஸ்மாவை தக்க வச்சு உலக சாதனை பண்ணிருக்கு. இவ்வளவு சூடான பிளாஸ்மாவை கட்டுப்படுத்துறது எவ்வளவு கடினமா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. சரி, இப்போ செயற்கை சூரியன் எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு பார்ப்போம். இது உண்மையிலேயே ஆச்சரியமான விஷயம். முதல்ல இதோட வெப்பநிலை 150 மில்லியன் டிகிரி செல்சியஸ். இது சூரியனோட மையத்தை விட 10 மடங்கு சூடு, தெரியுமா? ஒரு வெற்றிகரமான டோகமாக் ஒரு சின்ன அளவு ஹைட்ரஜன்ல இருந்து மில்லியன் கணக்கான வாட்ஸ் மின்சாரத்தை உருவாக்க முடியும். உதாரணமா ஐட்டர் திட்டம் 50 மெகாவாட் உள்ளீட்டு ஆற்றல்ல 500 மெகாவாட் ஆற்றலை உருவாக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னொரு சிறப்பு, இது மாசு உருவாக்காது. கரியமில வாயு வெளியேறாது. அணுக்கரு பிளவு மாதிரி ஆபத்தான கதிரியக்க கழிவுகளும் இல்லை. இதுக்கு எரிபொருளா பயன்படுற டியூட்டீரியம் கடல் நீர்ல இருந்து எடுக்கலாம். ட்ரீடியம் லித்தியத்துல இருந்து உருவாக்கலாம். இதனால இந்த ஆற்றல் 100 வருஷத்துக்கு நம்ம தேவையை பூர்த்தி செய்யும்.
இப்போ இந்த செயற்கை சூரியனுக்கு பின்னால யாரு இருக்காங்கன்னு பார்ப்போம். இது ஒருத்தரோட கண்டுபிடிப்பு இல்லை, உலகம் முழுக்க விஞ்ஞானிகளோட கூட்டு முயற்சி. 1920கள்ல விஞ்ஞானிகள் சூரியனோட ஆற்றல் செயல்முறையை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாங்க. 1950கள்ல சோவியத் யூனியனை சேர்ந்த இகோர் தம் மற்றும் ஆண்ட்ரே சாகரோவ்னு ரெண்டு விஞ்ஞானிகள் டோகமாக்னு ஒரு கருத்தை முன்வச்சாங்க. இதுதான் இப்போ முக்கியமான தொழில்நுட்பமா இருக்கு. இன்னைக்கு சீனாவோட ஈஸ்ட், தென் கொரியாவோட KSTAR, பிரான்சோட ஐட்டர்னு பல திட்டங்கள் உலகளாவிய ஒத்துழைப்போட முன்னேறுது. நம்ம இந்தியாவும் ஆதித்யா டோகமாக் மூலமா பெரிய பங்களிப்பு கொடுக்குது. இது மனித குலத்தோட அறிவு வெற்றின்னு சொல்லலாம் இல்லையா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்க கருத்து சொல்லுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அடுத்த அறிவியல் வீடியோவை மிஸ் பண்ணாதீங்க.